Kallakurichi கச்சேரி சாலையில் சாலை விரிவாக்க பணிக்காக அமைக்கப்பட்டு வரும் கழிவுநீர் வாய்க்கால் பள்ளத்தில் தவறி விழுந்து வட மாநில தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநில தொழிலாளர்கள் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் விடுதியில் தங்கியிருந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் ஒப்பந்த அடிப்படையில் பெயிண்டிங் உள்ளிட்ட கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் சாகர்புரா பகுதியை சேர்ந்த பராஸ் நேற்று இரவு வேலையை முடித்துவிட்டு விடுதிக்கு சென்றுள்ளார். பின்னர் அருகில் உள்ள உணவகத்திற்கு உணவு வாங்க சென்ற பராஸ் எதிர்பாராத விதமாக சாலை விரிவாக்க பணிக்காக அமைக்கப்பட்டு வரும் கழிவு நீர் வாய்க்கால் பள்ளத்தில் தவறி விழுந்துள்ளார். அதில் கான்கிரீட் போடுவதற்காக அமைக்கப்பட்டிருந்த கம்பி குத்தி படுகாயமடைந்த அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது வழியிலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அலட்சியமே வட மாநில தொழிலாளி உயிரிழப்பதற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.